இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றோம். நல்லாட்சி அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தது நாமல் ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ கோட்டாபாய ராஜபக்சவோ இல்லை, அயல் நாடுதான் அன்றும் அந்த முயற்சியை எடுத்திருந்தது. அதே போன்றுதான் இன்றும் கூட அந்த அயல் நாடு ஒன்றுதான் இந்த போராட்டத்தை பின்னணியில் நின்று நடத்தியதாக கூறப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க மீது ரசிக்கக்கூடிய வகையில் சில அரசியல் முன்னெடுக்கப்படாதால் அனுரகுமார திசாநாயக்க மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை அங்கே இவர்கள் இவ்வாறான வகையில் அயல் நாடு பயன்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அயல் நாடை பொறுத்தவரையில் இலங்கையின் அரசியல் ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருப்பதை ஒருபோதும் விரும்பாது. அதன் அடிப்படையில் தான் tamil கட்சிகளுக்கிடையிலும் குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு tamil கட்சிகளை ஒரு ஸ்திரத்தன்மையோடு பயணிப்பதையும் அந்த அயல் நாடு தொடர்ச்சியாக விரும்பாமல் இருந்து வந்திருக்கின்றது. நல்லாட்சி அரசை வீட்டுக்கு அனுப்பி கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது இது நடைமுறையில் சாத்தியமல்ல. ரணில் விக்ரமசிங்கவும் மைத்திரிபால சிறிசேனவும் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார், எனவே மக்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்பாதென்றார்கள். இறுதியில் அவர்களே காணாமலே ஆக்கிவிட்டது அயல்நாடு. அதுபோன்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. இந்த அரசு வந்து ஊழலை பிடிக்கின்றது, விசாரணை, அவைதான் இப்போது இன்றைய போராட்டத்தின் முக்கிய கருப்பொருளாக எதனை முன்வைத்தார்கள்? அனுரவை வீட்டுக்கு அனுப்புவோம், மக்களை ஏமாற்றும் அனுரவை வீட்டுக்கு அனுப்புவோம், ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பானவர்கள் கைது செய்யப்படவில்லை, பொருளாதார சுமை அதிகரிக்கின்றது, நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் விற்பனை. அவருடைய தந்தையார் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூறியதை கூட நாமல் ராஜபக்ச இன்றைய நாள் கூறவில்லை. எனவே இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போராட்டத்தில் ஒரு கோஷம் எழுப்பப்பட்டது, இந்த போராட்டத்தில் அனுரவை வெளியேற்ற வேண்டும். அப்படியாயின் அந்த மேடையின் முன்பகுதியில் இருந்தவர்கள் எல்லாம் விசாரணை எதிர்நோக்க வேண்டியவர்கள். இன்று பார்த்தீர்கள் என்றால் ஒரு காணொலியிலே பிரசன்ன ரணதுங்க அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார். அவர் நீண்ட நேரம் தடுத்து வைக்க முடியாது, தன்னால் அந்த குறிப்பிட்ட மருந்துகளை எடுக்காது விட்டால் நீண்ட நேரமாக தன்னால் பயணிக்க முடிந்து விடாது என்று கூறி விசாரணைகளிலிருந்தும் கைது செய்யப்பட்டவோடும் பிணையில் வந்த பிரசன்ன ரணதுங்க அவர்கள் அந்த மேடையிலே மிகவும் அசால்ட்டாக உரையாடி கொண்டிருக்கின்றார் மற்றவர்களோடு. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த போராட்டம் என்பது குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்களும் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டவர்களும் விசாரணைகளிலிருந்து தப்புவதற்காக மக்களை ஒரு கேடயமாக பயன்படுத்த முற்படுகிறார்கள். அதற்கும் மேலதிகமாக இப்போது அனுர கைவசம் இருக்கக்கூடிய புலனாய்வு தகவல் என்னவென்று சொன்னால், இந்த போராட்டம் பெரிய அளவில் பாதிப்பில்லை, அங்கு வந்தவர்கள் எல்லாம் பேருந்துகளில் ஏற்றி இறக்கப்பட்டார்கள், எனவே அது அவர்களுடைய நிரந்தரமான ஆதரவாளர்கள் இருப்பார்கள், கடந்த காலங்களிலும் இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, எனவே இது அரசுக்கும் ஆட்சிக்கும் பாதிப்பில்லை என்று கொடுக்கப்பட்டது. இவ்வாறானதொரு வகையில் தான் அன்று ரவி செனவிரட்ன அவர்களுக்கும் தெரியும், ஷானி அபேசேகர் அவர்களுக்கும் தெரியும், ரணிலுடைய கரங்களுக்கும் இவ்வாறான ஒரு அறிக்கை தான் சென்றது.